எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற பதிவு பார்த்திங்கன்னா அந்த மஞ்சள் தூள் அபிஷேகம் அதனுடைய இரண்டாவது பதிவு தான். இந்த இரண்டாவது பதிவில் இந்த மஞ்சள் தூள் அபிஷேகம் யார் யாருக்கு செஞ்சால் என்ன பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா வந்து முதல்ல வந்து முழுமுதற் கடவுளான விநாயகர், அப்புறம் வந்து அப்பன் சிவன், அண்ணன் முருகன், இன்னொரு அண்ணன் ஐயப்பன், அப்புறம் ஆஞ்சநேயர். இவங்களுக்கு வந்து இந்த மஞ்சளால் அபிஷேகம் செய்தால் லக்ஷ்மி கடாட்சம் கிட்டும். என்ன கிட்டும்னா லக்ஷ்மி கடாட்சம் கிட்டும். இவங்களுக்கு வந்து அதாவது விநாயகர், சிவன், முருகர், ஐயப்பன், ஆஞ்சநேயர் இவங்களுக்கு வந்து மஞ்சள் தூளால் அபிஷேகம் செஞ்சீங்கன்னா லக்ஷ்மி கடாட்சம் கிட்டும். ஸோ அதனால் இவங்களுக்கு நடக்கிற அபிஷேகத்தில் உங்களோட பங்காக வந்து மஞ்சள் தூளை தரலாம். உங்களுக்கு இருக்க பண பிரச்சனைகள் வந்து நீங்கி மேலும் மேலும் நீங்கள் சுபிக்ஷம் பெறலாம். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நற்பதிவில் சந்திப்போம்.